வணக்கம், இது உங்க Tamil Trends. உலகின் மிக ஆபத்தான இடம் 2400 மைல் தொலைவில் உள்ளது. மர்மங்கள் நிறைந்த தீவு எங்க உள்ளது தெரியுமா? பூமியில பல மர்மமான இடங்கள் பல நூற்றாண்டுகளாகவே மக்களை கவர்ந்திருக்கு. இதற்கு பெர்முடா முக்கோணத்தை உதாரணமா நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இந்த பகுதியில செல்லும் கப்பல்கள், விமானங்கள், ஏன் படகுகள் கூட மாயமானதாக கூறப்படுது. இது தொடர்பாக பல ஆய்வுகள் மற்றும் கோட்பாடுகள் சொல்லப்பட்டாலும் உறுதியான விளக்கம் அப்படின்றது இதுவரைக்கும் கண்டறியப்படவில்லை. இந்த நிலையில தற்பொழுது மற்றும் ஒரு மர்மமான இடம் நம்ம கவனத்தை ஈர்த்திருக்கு. அது என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உலகில மிக ஆபத்தான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் மக்கள் கிட்ட இருந்து 2400 மைல்கள் தொலைவுல இருக்கா. இந்த இடம் தான் பௌவெட் ஐலாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. உலகின் மிகவும் தொலைதூர தீவு அப்படின்ற குறிப்பிடப்படுற இந்த பௌவெட் தீவு மனித குடியிருப்புகள்ல இருந்து சுமார் 2400 கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. இந்த தனிமைப்படுத்தப்பட்ட தீவு தென் அட்லாண்டிக் பெருங்கடலின் தொலைதூர பகுதியில தென்னாப்பிரிக்காவிற்கும் அண்டார்டிகாவுக்கும் இடையில அமைஞ்சிருக்கு. இந்த தீவு ஒரு பரந்த பனிக்கட்டி மற்றும் கடலால சூழப்பட்டிருக்கு. பௌவெட் தீவின் வரலாறு பல மர்மமான நிகழ்வுகளோட பின்னி பிணைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 1964ஆம் ஆண்டுல பௌவெட் தீவுல ஒரு படகு கண்டுபிடிக்கப்பட்டுச்சா. ஆனா அதுல மக்கள் யாருமே கிடையாதா. இந்த படகோட மர்மம் இன்று வரை தீர்க்கப்படாமலே இருக்கு. அது மட்டும் இல்லாம 1979ஆம் ஆண்டுல ஒரு அமெரிக்கா செயற்கைக்கோள் பௌவெட் தீவு மற்றும் பிரான்ஸ் எட்வர்ட் தீவு அருகே போயிருக்கு. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஒளியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தென்னாப்பிரிக்கா ஆஸ்திரேலியா அணு ஆயுத சோதனையின் விளைவாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா இதற்கு எந்த நாடுமே இதுவரைக்குமே பொறுப்பேற்கவில்லை. பௌவெட் ஐலாண்ட் அப்படின்றது மர்மங்களின் கூடாரம் மட்டும் கிடையாது, இயற்கையோட அசாதாரணமான அதிசயமும் இதுல நிறையவே நிரம்பி இருக்கு. இந்த தீவுல நிறைய மர்மமான உயிரினங்களும் பல கடல்வாழ் உயிரினங்கள், பறவைகளுக்கு பாதுகாப்பான ஒரு புகலிடமா இந்த பிளேஸ் விளங்குது. இது அதிக எண்ணிக்கையிலான பென்குவின், ஓர்காஸ் மற்றும் ஹம்பேக் திமிங்கலங்களின் தாயகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாம பறவை இனங்களான பனிப்பாறை, பனிபர்ட் மற்றும் அண்டார்டிகா பிரியான் போன்ற அரிய பறவைகளுக்கு இது ஒரு சரணாலயமா விளங்குது. தீவின் சுற்றுச்சூழல் அப்படின்றது ரொம்ப கடுமையாவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பனியால மூடப்பட்டிருப்பதாலோ அதோட சவாலான புவியியல் சூழ்நிலைகளாலோ இது மனிதர்கள் வசிக்க பொருத்தமான இடம் கிடையாது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதனாலதான் இது உலகின் மிக தொலைதூர தீவு அப்படின்னு அழைக்கப்படுதான். இந்த பௌவட் தீவை ஒரு மர்மமான தீவுனே சொல்லலாம். ஏன்னா பல மர்மங்களால இந்த பௌவட் தீவு அப்படின்றது சூழப்பட்டிருக்கு. இது விஞ்ஞானிகள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் மட்டும் இல்லாம அனைவரையும் வியப்பில ஆழ்த்தி இருக்கிறதா இந்த தீவு. பல மர்மங்களையும் பல அதிசயங்களையும் புதைந்திருக்கிற இந்த தீவுல அனைவரையும் பிரமிக்க வைக்கும் ஒரு அதிசய தீவாதான் இன்னும் நம்ம கிரகத்துல அறியப்படாத தீவுகளுக்கு இது ஒரு சான்றாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.